அன்பிற்கினிய நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நண்பர்களே, விடுமுறை விட்டபின் தோழர்களை சந்தித்து கும்மாளம் போடுகின்ற ஒரு உணர்வைத்தான் நேற்றைய சங்கமக்கூடல் சந்திப்பு நமக்கு தோற்றுவித்தது. பணியிலிருந்து ஓய்வு பெற்றபின் ஒதுங்கி தனிமையில் நண்பர்களின் முகம் கூட மறந்து போன நிலையில் அத்தனை பேரும் இந்த சந்திப்பில் சொல்லத்தான் நினைக்கிறேன் என்று தங்களுடைய சொல்ல மறந்த கதைகளை பேசி மகிழவும் நட்பு உறவுகளை புதுப்பித்துக் கொள்ளவும் ஒரு அற்புதமான வாய்ப்பு கிடைத்தது அல்லவா? காலை 8 மணிக்கு சுவையான சிற்றுண்டி மற்றும் வரவேற்பில் பரிசு பை கொடுத்து வாங்கி மதியம் 3 மணி வரைக்கும் எப்படி நேரம் போனது என்றே தெரியவில்லை. கோடையின் தாக்கம் தாண்டி வசந்தம் கண்டோம். முத்தாய்ப்பாக சங்க பிதாமகர் திரு RGP ஐயா அவர்களின் 91வது அகவையில் அடியெடுத்து வைக்கும் அற்புதமான நாளில் அவரிடம் ஆசி பெற்றதை பெரும் பேராக நான் கருதுகிறேன். மூத்த உறுப்பினராகிய திரு சரவண பெருமாள் ஐயா அவர்களையும் மற்ற மூத்த பெருந்தகைகளையும் சந்தித்து மகிழும் வாய்ப்பு கிடைத்தது. இந்த சங்கமக்கூடல் கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்த செயல் வீரர்கள் அனைவருக்கும் நாம் நன்றி கூறியாக வேண்டும். நேற்று கிரிக்கெட்டில் கோப்பையை வென்ற இந்தியா போல தன்னம்பிக்கையுடன் விழா ஏற்பாடுகளை பொறுப்புடன் ஏற்று நடத்திய திரு முடிகொண்டான் வெங்கட்ராமன் அவர்கள் அட்டகாசமாக சதம் அடித்து பட்டையை கிளப்பி பாராட்டை பெறுகிறார். திரு வெங்கடேசன், திருமதி வைஜெயந்தி மாலா தம்பதிகள் விழாவின் ஆயத்த ஏற்பாடுகள் முதற்கொண்டு பரிசுகள் வழங்கி விழா துவக்கம் முதல் முடிவு வரை இருந்து தங்களுடைய இல்லத்து நிகழ்ச்சியைப் போல நடத்தி நம்மை கௌரவித்தது நெகிழ வைக்கிறது. விழாவுக்காக ஓடி ஓடி உழைத்த திரு ஸ்ரீதரன் அவர்களையும் விழா மலரை தயாரித்து நம் கைகளில் தவழச் செய்த ஐயா ராகவனார் அவர்களையும் விழா நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் தொகுப்பாளர் ராமதாஸ் அவர்களையும் பாசுரங்கள் வழங்கி பரவசப்படுத்திய திரு சீனிவாசன் அவர்களையும் விழாவில் வாழ்த்துரை வழங்கிய சான்றோர்களையும் இந்த விழாவில் கடவுள் வாழ்த்து பாடிய குழந்தைகளையும் அருமையாக ராமகானம் பாடி இந்த விழாவை
ராம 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 கோதண்ட ராம் ராம கல்யாண ராம் ராம லோகாபிராம் ராம பட்டாபிராம ராம மங்களம் ராம மங்களம் ராம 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 ராம
தேக பயிற்சிகள் செய்வதன் அவசியத்தை நினைவூட்டிய திரு மோகன்குமார் அவர்களையும், காலை சிற்றமை சுவையாக வயிற்றை நிறைவாக்கிய திரு சுந்தரவதன் அவர்களையும் எவ்வளவு பாராட்டினாலும் தகும். கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்த அனைவருக்கும் நெகிழ்வுடன் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். சங்கம சான்றோரின் ஆதரவுடன் யூடியூபராக மாறிய என்னுடைய காணொளிகள் நண்பர்களை சென்று அடைந்ததற்கு அறிகுறியாக அற்புதமான பின்னூட்டங்கள் நேரடியாக கிடைத்தன. கூட்டத்தில் நன்றி கூறுகிறேன். என்னுடைய யூடியூப் சேனல் நினைப்பை கீழே தந்திருக்கிறேன். நண்பர்கள் காணொளிகளை கண்டு என்னை நெறிப்படுத்தும் வகையில் பின்னூட்டங்கள் தர வேண்டுகிறேன். எனக்கு கிடைத்த சில புகைப்படங்கள், காணொளி துணுக்குகள் அடிப்படையில் இந்த காணொளி தயாரித்திருக்கிறேன். காலம் கருதி, இடம் கருதி இது சற்று குறுகியதாக இருக்கலாம். எனவே முழுமையாக இல்லாத இந்த காணொளியில் ஏதேனும் விடுபாடுகள் இருந்தால் அதை நண்பர்கள் மன்னித்தருள வேண்டுகிறேன். இந்த சங்கமம் நமக்கு உணர்த்திய பாடங்கள் என்ன? சங்கம உறவுகள் எப்பொழுதும் நம் உடன் நிற்கிறார்கள். நட்பே வாழ்க்கையின் உயிர்ப்புக்கு, அது உயிர்ப்புடன் இருப்பதற்கு ஒரு ஆதாரம். நாம் இணைந்து களிப்புடன் வாழ்க்கை பயணத்தை சிறப்பாக்க வாய்ப்புகள் உள்ளன. வயது வெறும் எண்ணிக்கைதான். அதை ஓரம் கட்டிவிட்டு நம்மால் நிறைவுடன் வாழ முடியும் என்பதை செயல் வடிவமாக இப்பொழுது காட்டியிருக்கிறோம். ஒரே ஒரு குறை என்னவென்றால், சங்கம பாடும் நிலா ராஜப்பா அவர்கள் பாட இயலாத சூழ்நிலை சற்று ஏமாற்றமாகத்தான் இருந்தது இல்லையா? நமது ஏக்கத்தை விரைவில் அவர் தீர்ப்பார் என்று நம்புகிறோம். அவரது உடல் நலம் தேறி விரைவில் இசை பதிவேற்றம், இசை பயணத்தை தொடங்குவ இறைவன் அருள் வேண்டுகிறேன். அடுத்த கூட்டத்தில் நிகழ்ச்சிகள் இன்னும் சற்று மெருகுடன் கவர்ச்சியாக இருக்க வேண்டும் என்றும் வேண்டுகிறேன். இன்னும் நாம் செய்ய வேண்டியது என்ன என்ற திட்டத்தை வகுக்க இந்த சங்கம கூடல் நமக்கு ஒரு வழிகாட்டியது. அடுத்த சந்திப்பு எப்போது வரும் என்ற ஏக்கம் வரம் வைக்கும் அளவில் நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்த, கலந்து சிறப்பித்த, சாதனையாக்கிய அனைவருக்கும் மீண்டும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.